kozhikal varuval. Hi friends, நல்லா சூப்பரான செம டேஸ்டியான இன்னைக்கு கோழி காலை வச்சு தான் இன்னைக்கு நம்ம சமைக்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா kozhikal varuval வந்து இன்னைக்கு சமையல் ஃபுல்லாவே எங்க அத்தா தான் சமைக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் வயக்காட்டு சமையலின் சுரேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கோழி காலை வச்சு வறுவல் தான் பண்ண போகிறோம். இப்போ கோழி காலை எல்லாமே நம்ம உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா கோழி வந்து எல்லா இடமும் போய் வர்றதுனால நம்ம வந்து காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிடணும். கறியை க்ளீன் பண்ணுறதை விட இதை கூட ஒரு மடங்கு க்ளீன் பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கிடணும். இப்படி நம்ம க்ளீன் பண்ணி போட்டால் தான் நமக்கு அந்த அழுக்குகள்லாம் இருக்காது. நம்ம ரெண்டாவது வெந்நீரில் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது எதுக்குன்னா, அப்படின்னா தான் அந்த தோல்லாம் வந்து கரெக்டாக ரிமூவ் ஆகும். இல்லைன்னா உள்ள தோல் பாதி இருக்கும். வெந்நீரில் போட்டு எடுத்தாதான் தொலி உரிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, வெந்நீரில் போட்டு நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம இழுத்தாலே தோல் அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நகத்தை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இந்த பகுதி இருக்குல்ல, இந்த இதுலேருந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதிக நேரம் வேக வச்சிடக்கூடாது. நம்ம வெந்நீரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே போதும், கலண்டு வரணும் அப்படி. இப்போ நல்லா மேலே உள்ள தொலியெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துலேருந்து கட் பண்ணிடணும். இது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கிடணும். இதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் உப்பு போட்டு மறுபடியும் கழுவணும். அப்படின்னா தான் நல்லா க்ளீன் ஆகும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். வத்தல் தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை லெமனு. இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம சுத்தமாக கழுவி வச்சிருக்கிற கோழிக்காலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நகத்தெல்லாம் நல்லா வெட்டிக்கிடணும். அப்படின்னா தான் நம்ம அழுக்கு எதுவும் உள்ளே போய் இருந்தாலும் எடுத்துடலாம் வெளியே. இப்போ எல்லா கோழிக்காலையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டு. அப்படின்னா தான் மசாலா நல்லா உள்ளே பிடிக்கும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கோழிக்கால் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கோழிக்கால் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு கோழி கால்கள் எல்லாம்.
சாப்பிடுவீங்களா? போதும், குடிக்க வேண்டாம். துணி திறந்துருக்குல, அதான்.
இப்போ நம்ம கோழிக்காலெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. kozhikal varuval taste பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்மளோட சேனல் வயக்காட்டு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.